ஜுரம் அடிக்குதா?
ஜுரம் அடிக்கல, சளி நல்லா பிடிச்சிருக்குது.
வேது பிடிச்சா சரியாயிடும் விடு. இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகக்கூடாது.
என்ன பண்ண போகிறேன்? நான் இப்போ தயிர் கொடுப்பேன் நினச்சி கூட நான் அந்த பைக் வாங்கி
துணி காயுதுன்னு உட்காந்துக்கிறேன்.
எப்படி போவேன் நான்?
எந்த வண்டி?
பிஸ்டன் பிடிச்சிக்கும், சூடாகிடுச்சுனா பீஸாகிடும்.
எதுல? எது?
நம்ம வச்சிரு பொறுமையாக அப்படியே ஓட்டினே வந்து விஜய் கடையில் ஓரத்தில் விட்டு போ. இல்லை அண்ணாச்சி கடையில் விட்டுரு, அங்கே யாரும் எடுக்க மாட்டாங்க.
கார் எங்க எடுத்துன்னு போயிருக்க?
கார் ரேஸ் ஆகுது விட்டுருவேன். காலைல 2000 ரூபா வச்சாங்க, 1000 ரூபா அவன்கிட்ட கொடுத்துட்டேன்.
இருந்தாலும் அது இது பண்ணுறாங்க.
வச்சுன்னு வண்டி ஆஃப் பண்ணால் தண்ணி வெளில தான் தள்ளும். நல்லா ரேஸ் அப்படி ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணால் தான் அப்படி நிற்கும். அதை ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு அப்புறமா இருப்பாங்க. நம்ம கார் பார்த்தாலே ஒரு சிரிப்பாக இருக்குதா?
சிரிப்பாதான் இருக்கு பின்ன அந்த காரை.
ஊருக்கு வருவாங்க தெரியலையா? ஊருக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியலையா?
புரியல.
ஊருக்கு
சுத்தமாக தெரியல.
கரகாட்டம் காரை வச்சுன்னு போறோம்னா சிரிப்பு தான் வரும் பின்ன.
50,000 ரூபாய்க்கு கார் வாங்கணும்னா அப்புறம் அதுக்கு மேலே எப்படி இருக்கும்? நம்ம 1,00,000 ரூபாய் கொடுத்து வாங்கணும். 50,000 ரூபாய்க்கு வாங்குறது பின்ன எப்படி இருக்கும்? பைக் விற்கிது இன்னைக்கு 2 லட்ச ரூபா. அது மட்டும் இப்போ போயிடுச்சா?
ம்.
ஒரு 10 கோழி பொட்டை கோழி இருந்தால் டெய்லி ஏதாவது ஒரு கோழி முட்டை இட்டுக்கினே இருக்கும்ல. இப்போ முட்டை நேரம் குஞ்சு பொரிச்சுனே இருக்கும்.
நாளைக்கு யார் உள்ள உட்காந்துருப்பா மேலே?
அதுக்கு இடம் வேணும். அது கோழி வந்து முட்டை போடுறதுக்கு இடம் வேணும். ஆ?
ஆமா, நாளைக்கு இந்த மாதிரி யாரும் உட்காந்துருப்பா உள்ள?
யாரும் உட்காந்துக்க மாட்டாங்க. அங்க வெளியில அந்த இது மேல போய் இப்ப நான் கதவு சாத்தி வச்சிருந்தா உள்ள வெளியில போய் அந்த இதுல உட்காந்துச்சு. அதுல ஒரு சாக்கு போட்டு மேல மெத்தையில இந்த மேட்டு கிடக்குல்ல,
என்ன மாட்டான்? கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
சின்னதா ஒரு மேட்டு சின்னதா கீழே தூக்கி போட்டு வச்சிருக்கேன். கோழி குண்டு மேல எங்க இருக்குது? அதை தூக்கிட்டேன். அதனால சரி போலாமாடா? ஏய் என்ன போய் கிளம்பு போ.
இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கவங்க பார்த்தா அதுக்குள்ளேயே ஆகிட்டானுங்க லோடு. சீக்கிரமாக எங்கன்னா மல்லைக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்கன்னு தெரியல.
நடராஜ் எங்க?
அவன் ஃபோன் பண்ணு.
என்ன?
வரவே இல்லைடா. ஃபோன் என்னன்னு சொன்னான்னு சொல்லிட்டு தான் நான் அனுப்பிச்சி சொன்னேன்.
நீயே ஃபோன் பண்ணியா இல்ல அவனே வரேன்னானா?
நானே முந்தா நாள் ஃபோன் பண்ணேனே, வரேன் என்ன சொல்கிறேன்?
வயிறு ஊதிங்க.
யாரும் இல்ல. நான் எதுவுமே ரிப்ளை பண்ணல, எல்லாம் போயிட்டு இருக்காங்க. பிரேம் தம்பி வாங்க. குமார் அண்ணா வாங்க, இருக்கீங்களா போயிட்டீங்களா?
ஏன்
எனக்கு அவ்வளோ பயம் இல்ல. நீ எதனா ஒண்ணு சொல்லினே இருக்கிற. பிரேம் தம்பி இருக்கீங்களா? ஏழுமலை அண்ணா இருக்கீங்களா? வந்தீங்க, கமெண்ட் போட்டீங்க, எதுவும் பேசலன்னு கோச்சிங் போயிட்டீங்களோ? ஹாய் வாங்க. எல்லாம் என்ன பண்றீங்க?
தெரியல.
நான் ஒருத்தவங்க எவனே தெரியல, தெலுங்குல அனுப்பிச்சாங்க. ம்
அது
கமெண்ட் காமிக்கலையே.
ஆமா, தொடங்க வெளியே வந்து. ஆ.
ஹலோ வாங்க மக்களே, இருக்கீங்களா? லைவ்ல யார் இருக்கீங்க? யாரையுமே காணவில்லை. பக்கெட் நம்ம பக்கெட் தானே எடுத்து வச்சுங்க. பக்கெட்டை எடுத்துட்டாங்க போல. பக்கெட் பக்கெட் நம்ம பக்கெட்.
வெளியில
வாங்க வாங்க அண்ணா, ரிப்ளை பண்ணலன்ட்டு கோச்சிங் போயிட்டீங்களா குமார் அண்ணா?
சாப்பிட்டீங்களாண்ணா? வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களாண்ணா? எங்க இருக்கீங்க? ரூம்ல இருக்கீங்களா? இல்ல அங்க வேலைக்கு போயிருக்கீங்களா? பக்திமயம். ஆமா ஆமா, பக்திமயம். வாங்க. தண்ணி வந்து இந்த நம்ம டேங்க்ல பிடிக்கிறாங்களா பாரு விஸ்வா, விஜய்.
வேற என்ன போறாங்க?
ஃபர்ஸ்ட் டைம் போட்டேன். கொஞ்ச நேரம் இருந்தேன் மச்சான், உனக்கு ஆசையா.
டேங்க்ல இருந்து போறாங்கப்பா.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஊருக்கு கிளம்பிட்டேண்ணே.
அது
திருவிழாக்கு ஊருக்கு போனோம் இல்லையா, மாலை போட்டு நீங்க வந்துட்டேன். திரும்ப ஊருக்கு போனேன். அதனால ஊருக்கு கிளம்பிட்டியா, பஸ் ஏத்தி விட்டுறதுக்காக கேக்குறாங்க.
தனியாக கேன் வச்சு
கிளம்பாம இன்னும் உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால பேசிட்டு இருந்தேன் மச்சாங்கிட்ட. சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க?
கடைக்கு போய் ஊருக்கு போயிட்டு
என்னப்பா?
ஆ, என்னப்பா?
கடைக்கு போயா
எங்க?
சாமி மாலை வாங்குவோம்.
ஆ,
சாமி மாலை வாங்குவோம்.
மாலை வாங்குறதுக்கா? ஆமா போவோம். அந்த பொண்ணுகிட்ட போய் சண்டை போடுவேன்.
அம்மா வந்தாம்மா
அம்மா தான் வரும்.
சரி போயிட்டு வரட்டாப்பா? ம். ம். எங்க இருக்கானுங்க தெரியல.
ஆ,
கூப்பிட்டாங்க வர சொன்னாங்கப்பா.
ரோடு இறங்கிட்டாங்க. வண்டியில உட்காந்து
ஏன் சும்மா போயிடலாம் உனக்கு?
வண்டியில பைக் நான் பைக் போய் நான் எங்கேயோ வெளில போறேன்.
யாரோட பைக் அது?
உண்மை பைக்கு நீ சாப்பாடு மட்டும் எடுத்து வந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ரவுண்ட் போலாம் ஆகும் அப்படியாப்பா.
நீ இப்படியே வர
சண்டை போட்டு ஆகும் முடிவு சண்டை போட்டு அவ்வளோதான்.
போட்டுன்னு வா.
நீ
நான் அப்படியேதான்.
அப்படிலாம் இருக்குது ஏதோ அப்படிதான் அப்படிதான் இருக்கா.
சாவி குடின்னு வச்சுக்கோ.
அப்பாலே குத்துருவா. சரியா
நான் இங்க எங்கன்னா பசங்க வந்த இங்கே வை,
எவன் சட்டில எடுத்துருவாமா?
சரி வரேன் இரு, கட் பண்ணிட்டு வரேன்.
இங்கே வச்சிருப்பா. ஆ சார் இது இங்கே வை.
ஆ
வேற எதுவும் மாட்டாங்க. யார்
சரிண்ணா, எப்படி நீங்க எப்படி?
எனக்கு பதினஞ்சு தெரியாது.
தெரியாம இருந்தா?
10,000 ரூபாயோ கொடுத்தா கூட அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு.
அது ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பண்ண சொல்லு?
சரி இருங்க, இப்போ நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். பஸ்ஸில் போகிறப்ப லைவ் போட முடிஞ்சால் போடுறேன்.
10,000 ரூபாய் கொடுத்தா தான் அவர் கம்முனு இருப்பாரு.
சரி ஓகே, பாய் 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 பாய்.
தெரியுமா?